விலையேறப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துதல். இன்றைய நாளின் வார்த்தையை கவனமாக ஜெபத்தோடு நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 17ஆம் திருவசனத்தில், அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். சமாதானத்தை கெடுத்து கலக்கத்தையும் திகைப்பையும் கொண்டு வரும் இன்னொரு கொடிய வல்லமை வியாதியாகும். வியாதி கொடூரமானது. சில வியாதிகள் தாங்கொண்ணாத வேதனையை வலியை கொண்டு வந்து சரீரத்தை வாதிக்கும். அநேருக்கு வியாதி மரண பயத்தை கொண்டு வரும். சமாதானத்தை கெடுத்து திகைக்கும்படி செய்கிறது. 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ தன் ஆஸ்திகளை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவழித்த போதும் சுகம் பெற முடியவில்லை. ஆனால் ஒரு நாள் அவள் விசுவாசத்தோடு இயேசுவிடம் வந்து அவரது வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். என்ன அற்புதம்! உடனடியாக அவள் அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாள். லூக்கா 8ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தில் இயேசு அவளை பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார். இயேசு சரீரத்தில் சுகத்தையும் உள்ளத்தில் சமாதானத்தையும் கொடுக்கிறவர். ஆமென். ஆவி ஆத்மா சரீரத்தில் பரிபூர்ண சமாதானம் வரும்போது கலக்கங்களும் பயங்களும் ஓடி போய் விடுகிறது. எசேக்கியா மிகவும் வியாதிப்பட்ட போது எசாயா 38ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். கர்த்தர் அவனுடைய கண்ணீரை கண்டார். அவருடைய ஆயுளில் 15 ஆண்டுகள் கூட்டி கொடுத்தார். உள்ளத்தில் கலக்கம் மாறினது, சமாதானம் வந்தது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் நம்முடைய நோய்களை இயேசுவானவர் ஏற்கனவே சிலுவையில் சுமந்து விட்டார். அதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்றும் ஏசாயா 53:5 நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறீர்கள் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. வியாதிகள் காரணமாக கலக்கங்களும் பயங்களும் உங்களை தாக்கும் போது சுகமளிப்பேன் என்று கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்து பலவீனங்களும் நோய்களும் வருவதற்கு நமது பாவங்கள் தான் காரணமா என்பதை அறிந்து அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் 103ஆம் சங்கீதம் 3, 4, 5 வசனத்தை வாசிக்கிறோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய பிரியம், அவருடைய சித்தமாய் இருக்கிறது. உங்களுக்கு ஜபக்குறிப்புகள் இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்களுடைய தொடர்பு எண் 9443352630. உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபிக்க ஆவலோடு இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுக்கு நல்ல சுகம், பலன், ஆரோக்கியம் தந்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த மகிமையான இந்த நேரத்தில் அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ற வருத்தத்தோடு, பாரத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, வியாதியோடு, வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ற நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் பரிபூர்ண சர்வாங்க சுகத்தை உம்முடைய மகள் பெற்றுக்கொள்வார்களாக. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை என்று வாசிக்கிறோம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேத வசனத்தின்படி யார் யார் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் பூரண சுகம் உண்டாவதாக, தெய்வீக சுகம் உண்டாவதாக, சர்வாங்க சுக வாழ்வை பிள்ளைகள் சுதந்திரிக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். கிருபையும் சமாதானமும் மகிழ்ச்சியும் ஒவ்வொரு குடும்பத்தை ஆளுகை செய்வதாக. தேவ பாதத்திலே முழுமையாய் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.